உலகம் முழுவதும் வாழக்கூடிய Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய ஜெய் வாராகி. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களையும் என்னுடைய குருநாதரையும் இந்த பஞ்சபூதங்களையும் பிரபஞ்சத்தையும் அடியேன் நமஸ்கரிக்கிறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய எனதருமை அன்பு பக்தர்களே, புரட்டாசி மாத ராசி பலன்கள். இந்த புரட்டாசி மாதம் சூரிய பகவான் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம். ஏன்னா கன்னியை விட்டு சூரியன் வந்து துலாத்துக்கு போயிட்டார்னா நீச்சமாயிடுவார். அதன் பிறகு வரது வரக்கூடியதெல்லாம் வளர்ச்சிக்கான காலங்கள். புரட்டாசி மாதம் ஒரு புண்ணியமான மாதம். அதிலும் குறிப்பாக ஏற்கனவே கன்னி ராசியில் கேது பகவான் இருக்கின்றார். அவரோடு சேர்ந்து சூரியன் புதன் இந்த இரண்டு கோள்களும் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்றன. இது ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த புரட்டாசி மாதத்தில் குரு பகவான் வக்ரம் அடைகிறார். கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வாக்கிலே, ஆங்கிலம் தேதி சரியாக அக்டோபர் பத்தாம் தேதி அன்றைய தினம் குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். சனி பகவான் வக்ரத்தில் இருக்காங்க. அப்போது நாலு கிரகங்கள் வக்ரகதியில் இருக்கின்றன. அப்போ இப்பேற்பட்ட புரட்டாசி மாதத்தில் யாருக்கெல்லாம் ஆட்சி பலம் பெற்றிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் மட்டுமே ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அதோட கூட கன்னி ராசியில் புதன் பகவான் ஆட்சி பலம் பெறுகிறார். செவ்வாய் பகவான் மிதுனத்திலும், அதே போல சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். ஒரு நல்ல சிறப்பான விஷயம். துலாம் ராசியிலே சுக்கிர பகவான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். சூரியன் அங்கு வருவாரே ஆனால் இப்போ பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு, இந்த காலகட்டத்தில் பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு சூரியன் சுக்கிரன் சேர்க்கை ஏற்படுமே ஆனால் அது நீச்சபங்க ராஜயோகமாக மாறிவிடும். அப்போ இந்த புரட்டாசி மாதம் புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரையிலே மூன்று கிரகங்கள் ஆட்சி பலம் பெறுகின்றன. ஒன்று புதன், மற்றொன்று சுக்கிரன், மற்றொன்று கிரகம் சனி பகவான். இந்த மூன்று கிரகங்களும் ஆட்சி பலம் பெறுகின்றன.
எப்பொழுதும் போல மகாலட்சுமியின் வீடாக விளங்கக்கூடிய ரிஷபத்தில் குரு பகவான் வக்ர நிலையிலே அமைந்திருக்கிறார். குரு சூரியன் திரிகோண தொடர்பும் அதே சமயத்தில் சனிக்கும் குருக்கும் கேந்திர தொடர்பும் ஏற்படுகிறது. இந்த மாசத்துல நம்ம பலன் சொல்லக்கூடிய வகை ரெண்டே ரெண்டு தான், ரெண்டே ரெண்டு கிரகம்தான். எதை அடிப்படையாக வச்சு இந்த தமிழ் மாத கிரகத்தை நம்ம ராசி பலனை சொல்ல போகிறோம் அப்படின்னா, சனி பகவானுக்கு கேந்திரத்தில் குரு பகவான், குருவுக்கு திரிகோணத்தில் சூரியன். அப்போ இந்த கிரக அமைப்புகள் தான் சனி குரு தொடர்பு, சூரியன் குரு தொடர்பு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். சனியும் குருவும் சேர்ந்தால் மிகப்பெரிய அது ஒரு ராஜயோகம், ஒரு மிகப்பெரிய பணக்கார யோகம், அது ஒரு மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகம். நிறைய தொழிலதிபர்கள் அல்லது மற்றொருடைய பணத்திற்கு சொந்தமாக சொந்தம் கொண்டாடக்கூடியவர்கள், ஆங்கிலத்தில் பினாமி என்று சொல்லுவார்கள், அல்லது பல கோடிகளை கையாளக்கூடியவர்கள், பல கோடி அதிபராக விளங்கக்கூடியவர்கள், அதிகாரம் படைத்தவர்களாக விளங்கக்கூடியவர்கள். அப்போ இதுக்கெல்லாம் என்ன தொடர்பு இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நிச்சயமாக அவங்க ஜாதகத்தில் சனியும் குருவும் தொடர்பு இருக்கும். ஒன்று சனி குரு சாரம் வாங்கியிருப்பார், இல்லை குரு சனி சாரம் வாங்கியிருப்பார், இல்லை குருவும் சனியும் சேர்ந்திருப்பார்கள், இல்லை திரிகோணம் அல்லது கேந்திரத்தில் இருந்து தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளுவார்கள். அப்பேற்பட்ட மிகப்பெரிய பணக்கார யோகம் இந்த சனி குரு தொடர்பு, அது இந்த புரட்டாசி மாதத்தில் ஏற்படுகிறது. அதே போல் சூரியன் குரு தொடர்பு, இது வந்து பணக்கார யோகம். சனி குரு வந்து பணக்கார யோகம்னா, சூரியன் குரு வந்து அபரிமிதமான ஒரு ராஜயோகம் அல்லது ஒரு ராஜபோகம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஆனால் நாம் இதெல்லாம் சொல்கிறோமே தவிர இதெல்லாம் யாருக்கு பொருந்தும், யாருக்கு இது வந்து மேட்ச் ஆகும் அப்படிங்கிறது உங்களுடைய கர்மா, உங்களுடைய பர்த்து சார்ட்டு தான் தீர்மானிக்கும். இது பொருந்துமா, இது நடக்குமா, இது நடக்காதா, நடக்காதுன்னா ஏன் உங்களுக்கு நடக்காது, நடக்கும்னா எப்படி உங்களுக்கு நடக்கும், இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்போ நடக்காது அப்படின்னா அது நடத்திக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், எதை செஞ்சால் இந்த அதிர்ஷ்டங்கள் நமக்கு கிடைக்கும், இதெல்லாம் அவங்க பிறப்பு ஜாதகத்தை பார்த்துத்தான் சொல்ல முடியும்.
அப்படி பார்க்கின்ற பொழுது அன்பு பக்தர்களே, குரு சூரியன் தொடர்பு அபரிமிதமான ஒரு வளர்ச்சியை தருகிறது. அப்போ சனி குரு சூரியன், அதோடு மட்டுமல்லாது சூரியன் தனக்கு இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனை வைத்திருக்கிறார். இரண்டாம் பாவத்தில் சுக்கிரனை வைத்திருக்கின்றார். சனி சுக்கிரன் திரிகோண தொடர்பு ஏற்படுகிறது. நிறைய திருமணமாகாத கன்னியர்களுக்கு திருமணங்கள் நடைபெறும். திருமண பந்தத்தில் இருக்கக்கூடிய அந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகும். அதே போல் அந்த பிரிவுகள் இருக்குமே ஆனால் பிரிந்த உறவுகள், கணவன் மனைவிகள், காதலர்கள் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இந்த மாதிரி நிறைய டிப்ஸ் இருக்குது. உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களே, புரட்டாசி மாதம் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் ராசிக்கு ஆறு எட்டாக அமைந்திருந்தாலும் அஞ்சாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் உங்கள் ராசியை பார்க்கிறார். பொதுவாக செவ்வாய் ஒரு ராசியை பார்க்கிறார்னா அந்த ராசி அன்பர்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கும். அப்போது தனுசு ராசியை பொறுத்தவரையில் புரட்டாசி மாதம் வெற்றி வாய்ப்புகள் அதிகம். இதுதான் உங்கள் ராசி பலன். நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், எந்த இடத்துல இருந்தாலும், எந்த ஊரில் இருந்தாலும், எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், அல்லது எந்த உத்தியோகம் செய்பவராக இருந்தாலும், எந்த போராட்டம் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் வெற்றி நிச்சயம். கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. எந்த வெற்றிக்காக நீண்ட நாட்களாக காத்திருக்கிறீர்களோ, இந்த வெற்றி எனக்கு இன்னும் கிடைக்கல, இதில் இந்த விஷயத்தில் நான் இன்னும் ஜெயிக்கலை அப்படின்னு எந்த வெற்றிக்காக நீண்ட நாட்களாக காத்திருக்கின்றீர்களோ அந்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது தனுசு ராசி நேயர்களே. அது குடும்ப போராட்டமாக இருக்கலாம், தொழில் போராட்டமாக இருக்கலாம், உத்தியோகத்தில் போராட்டமாக இருக்கலாம், குடும்ப வாழ்க்கையாக இருக்கலாம், அல்லது கடன் பிரச்சனையில் வரக்கூடிய போராட்டங்களாக இருக்கலாம், அல்லது நண்பர்களால் வந்த தொந்தரவுகளாக இருக்கலாம், இடர்பாடுகளாக இருக்கலாம், பெண்களால் வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், வீண்பழி அவமானங்களாக இருக்கலாம், மான அவமானங்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு போராட்டம் இருந்து கொண்டே இருக்கும். உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், வாக்குவாதங்களால் வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம், எதிரிகளால் வந்த பிரச்சனைகளாக இருக்கலாம்.
அப்போ நீண்ட நாள் போராட்டங்கள் ஒரு முடிவுக்கு வந்து வெற்றியை தரக்கூடிய அற்புதமான ஒரு மாசமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது. கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே. அதே போல் அதிகமாக பணங்காசு கொடுத்து ஏமாந்தவர்கள் தர்மமான முறையில் நியாயமான முறையில் உதவி செய்கிறேன் என்று சொல்லி நான் போய் அவர் ஹெல்ப் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பணங்காசு கொடுத்து நாற்பது லட்சம், ஐம்பது லட்சம், எண்பது லட்சம், பதிமூணு லட்சம், முப்பது லட்சம் ஏதேனும் பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கீங்க வேலை வாய்ப்புகளுக்காகவோ அல்லது உதவியாகவோ பணங்காசு கொடுத்து ஏமாந்திருப்பீர்களே ஆனால் கொடுத்த பணத்தை மீண்டும் பெற முடியும். கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்கள். அதுக்கான வழிவகைகள் உண்டு. சட்ட ரீதியாகவும் சரிதான், தர்மத்தின்படியும் சரிதான், ஜாதகத்தின்படியும் சரிதான். மூன்று வகையிலும் உங்களுடைய இழந்த பணங்காசுகளை மீண்டும் பெறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு தனுசு ராசி நேயர்களே. அதே போல நல்லபடியாக இருந்துட்டு இருப்பாங்க தனுசு ராசி என்பவர்கள், சிறப்பாக இருந்துட்டு இருப்பாங்க, நல்ல குணமுடையவர்களாக. திடீர்னு அவங்களுக்கு ஏதேனும் உடல்நல குறைவுகள் ஏற்பட்டு விடும். ஒரு சிறு வயசாக இருக்கும், நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு அல்லது ஒரு ஐம்பத்தாறு வயசு, திடீர் உடல்நல குறைவுகள் ஏற்படும், கவனம் தேவை. அப்போ அந்த மாதிரியாக இருக்குமே ஆனால் உடனடியாக அவங்கள காப்பாற்றிக்கிறதுக்கு நாம் என்ன செய்யணுமோ அதுக்கான ஒரு ஆயுஷ் ஹோமமோ, ஒரு மிருத்யுஞ்சய ஹோமமோ, அல்லது ஒரு சுதர்சன ஹோமமோ, இல்லை அபிமிருத்யுஞ்சய ஹோமமோ, நல்ல ஜபதபங்கள் செய்து ஒரு ஹோமங்கள் செய்து கொள்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் தனுசு ராசி நேயர்களே. ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை, ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவை. உங்கள் ஹெல்த்தில் நீங்கள் ரொம்ப அலட்சியமாக இருக்கக்கூடாது. இதுதானே பார்த்துக்கலாம் வந்துட போகுது அப்படின்னு அலட்சியமாக இருக்கக்கூடாது. தனுசு ராசினியர்களே, உங்கள் ஹெல்த் வைஸ் கொஞ்சம் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணணும். ஒரு மெடிக்கல் செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. அல்லது ஏதேனும் ஒரு சிறு சிறு ஆப்ரேஷன்ஸ் செய்ய சொல்கிறாங்க, தாராளமாக செஞ்சுக்கோங்க. ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு செக் பண்ணிவிட்டு தாராளமாக நீங்கள் வந்து உங்கள் ஹெல்த்து ஆப்ரேஷன் செய்து கொள்வது சிறப்பு. அதே போல் வீண் சுமைகள், வீண் பிரச்சனைகள் ஏற்படுமே ஆனால், வீண் பெரிய அவமானங்கள் ஏற்படுமே ஆனால் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் தனுசு ராசி நேயர்களே. குறிப்பாக வேலை செய்கிற இடத்துல நிறைய அரசு அதிகாரிகள் கவர்மெண்ட் ஜாப்பில் நம்ம பார்க்குறோம். டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொயரி நடந்துக்கிட்டே இருக்கும். செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகளாக இருக்கும், தீர்ப்புகளாக இருக்கும், தள்ளி வச்சிருக்கலாம். இதெல்லாமும் நம்ம பார்க்குறோம். அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை எல்லாமே கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். சரி, தொழில் அமைப்புகள் எப்படி இருக்கும்? நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், அது ஒரு ஹாஸ்பிட்டலாக இருக்கலாம், டாக்டராக இருக்கலாம், ஆடிட்டராக இருக்கலாம், அட்வொகேட்ஸாக இருக்கலாம், அல்லது சினிமா துறையை சார்ந்தவர்களாக இருக்கலாம், அரசியலாக இருக்கலாம், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்களாக இருக்கலாம், மீடியா துறையாக இருக்கலாம். அப்போது நீங்கள் எந்த தொழில், ஒரு கம்பெனியாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்கள் வச்சு நடத்தக்கூடியவர்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையிலே, வர்த்தகத்தை பொறுத்தவரையிலே இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. தொழிலில் ஏதேனும் பிரச்சனையா, கம்பெனியில் ஏதேனும் ப்ராப்ளமா, அல்லது தொழிலே நடக்கலையா, தொழிலில் ஒரு கட்டு போட்ட மாதிரி இருக்கா, வருமானம் வரலையா, இந்த மாதிரியான மறைமுகமான பிரச்சனைகள் ஏற்படுமேயானால், தொழிலே நடக்கலை சமயம், தொழில் நல்லா நடக்குது ஆனால் வருமானம் வரலை, கையில் எதுவுமே மிஞ்ச மாட்டேங்குது, சி எந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் எனதருமை தனுசு ராசி நேயர்களே இவையெல்லாம் சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் தனுசு ராசி நேயர்களே வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும், தொழில் நிறுவனங்கள் சிறப்பானதாக இருக்கும். உங்கள் கடைகளில் தினந்தோறும் வியாபாரம் சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று சொன்னால் காத்தால சாயந்தரம் இந்த மஞ்சள் தண்ணி தெளித்து ஒரு கோலம் போட்டு சாம்பிராணி போடுவது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். இறை வழிபாடு மிக சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். உக்ர தெய்வ வழிபாடுகள், காலபைரவர் வழிபாடு, காலபைரவருக்கு எலுமிச்சம்பழம் மாலை போட்டு அதை கொண்டு வந்து வாசலில் மாட்டுறது, எலுமிச்சம்பழத்தை ராத்திரி ஆனால் சுற்றி போகிறது, இதெல்லாம் கொஞ்சம் சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். சிறு சிறு பரிகாரங்கள் வியாபாரத்திற்கு கை கொடுக்கும் தனுசு ராசி நேயர்களே. அதே போலத்தான் உத்தியோகம். நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், உலகம் முழுவதும், அது ஐடி ஃபீல்டாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், எனி செக்டர்ஸ். அப்போ நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் வேலை சிறப்பானதாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும்.
ஒரு சில Thanusu ராசி நேயர்களுக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு, முன்னேற்றம் ஏற்படும். அல்லது ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கலாம், ஒரு இன்சென்டிவ் கிடைக்கலாம். அதே சமயத்தில் ஒரு சில Thanusu ராசி என்பவர்களுக்கு வேலையில் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, ஒரு மூணு மாதமாது, ஆறு மாதமாது, ஒரு மாதமாது, நாற்பத்தஞ்சு வயசாது, ஐம்பத்தி நாலு வயசாது, எனக்கு இப்போ தான் வேலை போச்சு, அல்லது வேலையில் வந்து ஒரு சிக்கலில் போய் மாட்டிக்கிட்டேன், ஒரு கையாடல் பண்ண மாதிரி போட்டுக்கிட்டாங்க, ஒரு ஃபண்டு நான் மாற்றி கொடுத்தா மாதிரி போட்டுட்டாங்க, ஊரை விட்டே வெளியே வர முடியாது, இல்லைன்னா எனக்கு ரினியூவல் லெட்டர் கொடுக்க மாட்டுறாங்க, நான் வெளியே போய் வேலையே செய்ய முடியாது, இந்த மாதிரி சட்ட சிக்கலில் போய் ஏதேனும் மாட்டிக்கிட்டீங்களா? அப்படி ஏதேனும் சட்ட சிக்கலில் மாட்டியிருப்பீர்களே ஆனால் கவலை வேண்டாம் Thanusu ராசி நேயர்களே, அதுலேருந்து நீங்கள் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. மீண்டும் அதே ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அப்போ வேலை உத்தியோகத்தில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அன்னை வாராகி கை கொடுப்பாள். வாராகி கைப்பிடிப்பீர்களே ஆனால் அவள் உங்களுக்கு கரை கரை சேர்ப்பாள் Thanusu ராசி நேயர்களே. அதே போலத்தான் குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. அது கணவன் மனைவியாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம். மனக்கசப்புகள், சிறு சிறு மனக்கசப்புகள், கருத்து வேறுபாடுகள், பெரும் வீண் பழிகள் அல்லது டிவோர்ஸ் சம்பந்தப்பட்ட வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு நியாயம் தர்மமாக உங்களுக்கு நன்மை நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு Thanusu ராசி நேயர்களே. குறிப்பாக திருமண யோகங்கள் கைகூடும். முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், வயோதிக திருமணங்கள், திருமண யோகங்கள் கைகூடும். நீண்ட நாட்களாக திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய Thanusu ராசி அன்பர்களே, அது ஆணாக இருந்தாலும் குறிப்பாக பெண்களாக இருந்தாலும் நல்ல மாப்பிள்ளை உங்களுக்கு கிடைப்பாங்க. நாகர் வழிபாடு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ திருமண யோகங்கள் கைகூடும். அதே போலத்தான் குழந்தை பாக்கியம், கல்யாணம் இருபது வருஷமாது இல்லை பதினாறு வருஷமாது, இதெல்லாம் சொல்லக்கூடிய தம்பதிகளே இருக்காங்க. ரொம்ப கண்ணீர் விட்டு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி எட்டு வருஷமாவது சாமி கல்யாணம் ஆயிட்டு குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருக்கக்கூடிய எனதருமை Thanusu ராசி நேயர்களே, இந்த மாதம் அதி அற்புதமான செவ்வாயுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது, வீரியம் அதிகமாக இருக்குது. இந்த மாத தாம்பத்தியம் கை கொடுக்கும். சிறு சிறு பரிகாரங்கள் கை கொடுக்கும், வழிபாடுகள் கை கொடுக்கும், குழந்தை பாக்கியம் அதிகரிக்கும்.
ஸோ நிறைய நிறைய கேள்விகள் உங்களுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்கும், நிறைய செயல்பாடுகள் இருக்கும். உங்களுக்கு என்ன தேவை, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத, உங்களுடைய கேள்விகள் என்ன என்பதை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய ஜெய் வராகி.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.